மாயன் நாட்காட்டி முடிவடையும் நாளில்தான் உலக அழிவு நிகழும் என ஒரு கதை சொல்லப்படுவதுண்டு. இது உண்மை இல்லை என்றாலும் மாயன் நாட்காட்டி வானியலாளர்களையே ஆச்சரியப்பட வைத்திருக்கிறது. பல நூறு ஆண்டுகளுக்கு முன்பே வானில் நிகழும் மாற்றங்கள் எவ்வாறு கணிக்கப்பட்டன? இந்த காணொலியில் சற்று விரிவாக பார்க்கலாம். இரவு பொழுதில் வானத்தை ரசிக்கும் பழக்கம் பல ஆண்டுகளாக தொடர்கிறது. இன்றும் கூட இந்த பிரபஞ்சத்தின் தோற்றம் மற்றும் எதிர்காலத்தை புரிந்து கொள்ள வானத்தை தான் நாம் கூர்ந்து கவனிக்கிறோம். நமது புரிதலை தொழில்நுட்ப வளர்ச்சி மாற்றியிருக்கிறது. வானம் என்பது வெறும் கடவுளின் வீடு மட்டுமல்ல. மத்திய அமெரிக்காவின் மாயன்களைப் போல பண்டைய நாகரிகங்களின் கண்டுபிடிப்புகள் நம்மை பலவாறாக ஆச்சரியப்படுத்தியுள்ளன. மாயன் வானியலாளர்களால் தொகுக்கப்பட்ட ஒரு விசித்திரமான ஆவண வடிவிலான தனித்துவமான மரபை மாயன்கள் விட்டுச் சென்றுள்ளனர். இன்று வரை அது நமக்கு பல செய்திகளை சொல்கிறது. அது என்ன தெரியுமா? அடுத்த சூரிய கிரகணம் எப்போது நிகழும், வெள்ளிக்கோளை காலையில் எப்போது பார்க்கலாம் என்பன உள்ளிட்ட பல தகவல்களை பிரத்யேகமான எழுத்து வடிவத்தில் மாயன்கள் திரட்டியிருப்பது அவர்களின் வியத்தகு வானியல் அறிவை வெளிப்படுத்தியிருக்கிறது. உலகெங்கிலும் உள்ள வல்லுநர்கள் மாயன்களின் நுணுக்கமான கணக்கீடுகளைக் கண்டு பிரமிப்பில் ஆழ்ந்துள்ளனர்.
Es extraordinario pensar que ellos podían hacer estos cálculos desde hace miles de años.
ஆயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்பே இந்த கணக்கீடுகளை அவர்களால் உருவாக்க முடிந்தது ஆச்சரியமளிக்கிறது.
மாயன்கள் தொகுத்து வைத்திருந்த ஆவணம் ஐரோப்பாவிற்கு எப்படி சென்றது என்பது தெளிவாக தெரியவில்லை. காலனித்துவவாதிகளால் கொள்ளையடிக்கப்பட்டதா அல்லது அதிகாரப்பூர்வ பரிசாக வழங்கப்பட்டதா என்பது கேள்விக்குறியாக உள்ளது. அதே சமயம் மாயன்களின் இந்த தொகுப்பு இறுதியாக ஜெர்மனியின் டிரெஸ்டனை வந்தடைந்தது. இது இன்று சாக்சன் மாகாண மற்றும் பல்கலைக்கழக நூலகத்தில் பத்திரப்படுத்தி வைக்கப்பட்டுள்ளது. உலகளவில் நமக்கு தெரிந்த 4 உண்மையான மாயன் குறியீடுகளில் இதுவும் ஒன்று. கார்லோஸ் போன்ற ஆராய்ச்சியாளர்கள் dresden codex என அழைக்கப்படும் மாயன்களின் ஆவணம் குறித்து அறிய உதவுகின்றனர்.
El Códice de Dresde nos ha enriquecido mucho nuestro entendimiento sobre la mitología, religión, astronomía y escritura de los mayas.
mayan புராணங்கள், மதம், வானியல் மற்றும் சித்திர எழுத்துக்கள் பற்றிய நமது புரிதலை வலுப்படுத்த dresden codex தான் உதவுகின்றன.
இருபுறமும் எழுதப்பட்டுள்ள இந்த ஆவணம் மொத்தம் 39 பக்கங்களை கொண்டவை.
La función que hoy en día entendemos en la tabla de los eclipses es que podía servir para predecir los eclipses como una tabla de advertencia, porque los eclipses eran eventos muy temidos.
சூரிய அல்லது சந்திர கிரகணம் எப்போது நிகழும் என்பது குறித்த எச்சரிக்கையை வழங்க கிரகணங்கள் குறித்த அட்டவணைகள் பயன்படுத்தப்பட்டிருக்கலாம் என நாங்கள் கருதுகிறோம். ஏனெனில் அன்று இந்த நிகழ்வுகளால் மக்கள் அச்சத்தில் இருந்தனர்.
மாயன்கள் கணக்கீடு முறையில் சரியான நேரத்தை கண்டுபிடிப்பதில் ஆர்வமாக இருந்தனர். அவர்களால் முன்கூட்டியே ஒரு தேதியை துல்லியமாக கணக்கிட முடிந்தது. பல ஆண்டுகளுக்கு முன்பு முதல் இன்றைய நவீன காலம் வரை, உதாரணமாக ஏப்ரல் 2024 நடந்த முழு சூரிய கிரகணத்தை மாயன்களின் dresden கோடெக்ஸை பயன்படுத்தி தான் நம்மால் மிகவும் துல்லியமாக கணிக்க முடிந்திருக்கிறது.
It's a very revelatory, revealing experience to see darkness in the middle of the day.
நடுப்பகலில் இரவை காண்பது என்பது எவ்வளவு விசித்திரமானது. தெய்வங்களை பார்த்து நான் எங்கே காணிக்கையை கொண்டு வர வேண்டும் என சொல்லும் அளவுக்கு பண்டைய மாயன்கள் பற்றி இப்போது நீங்கள் அறிந்திருப்பீர்கள்.
And you might feel an identity with these people, the ancient Maya, who would look up to the gods and say, where can I bring an offering?
Se pensaba que si no se observaban los rituales prescritos, el orden cósmico podía quebrantarse.
சடங்குகளை முறையாக செய்யாவிட்டால் பிரபஞ்ச ஒழுங்கு அழிந்துவிடும் என மாயன்கள் நம்பினர். இது சூரியன் மற்றும் கிரகணத்தின் போது இருள் சூழ்வதை குறிக்கும் சின்னம்.
Este es el glifo de sol, un glifo de eclipse, y está colgando de esta banda celeste, y la serpiente se lo está tragando.
இங்கே ஒரு பாம்பு அதை விழுங்குகிறது. இதனை வைத்துதான் சூரியன் மீண்டும் உதிக்காது என்கிற அச்சம் எழுந்தது. சூரியனின் சுழற்சி சீர்குலைக்கப்படலாம் என மாயன்கள் அஞ்சினர்.
Entonces había el temor de que nunca más volviera a salir el sol, o el ciclo del sol podría interrumpirse, es decir, que el sol.
அதாவது சூரியன் பாதாள உலகிற்கு சென்று அடுத்த நாள் மீண்டும் உதிக்காது என நினைத்தனர்.
முடிவில்லாத இரவின் எதிர்பார்ப்பு மாயன்களுக்கு மிகுந்த பயத்தை தந்தது. அதனால்தான் கிரகணங்களை கணிப்பதில் ஆர்வம் காட்டினர். வானத்தை உற்று நோக்குவது விஞ்ஞான ஆர்வத்தால் மட்டுமல்ல, கடவுள்களை திருப்திப்படுத்தும் விருப்பத்தின் பெயராலும் இது நிகழ்ந்தது.
மெசோ அமெரிக்க கலாச்சாரங்களை பொறுத்தவரையில் அறிவியல் இலக்குகள் என்று எதுவும் இல்லை. நம்பகமான நாட்காட்டியை பெறுவதற்காக அவர்கள் வானத்தை தொடர்ந்து கவனித்தனர்.
அறிவியலும் மதமும் எவ்வாறு கைகோர்த்து சென்றன என்பதை dresden codex நாட்காட்டி காட்டுகிறது. ஆனால் தற்போது இதை பார்ப்பது அரிதாகிவிட்டது.
El interés por conocer nuestro pasado no debe ser simplemente una curiosidad, sino una necesidad vital para nosotros.
கடந்த காலத்தை பற்றி அறிந்து கொள்வது வெறும் ஆர்வம் சார்ந்தது என்றில்லாமல் காலத்தின் தேவையாகவும் இருக்கிறது.
Y entre mejor lo comprendamos, podemos construir nuestro futuro también con bases más sólidas y entender nuestro presente.
நாம் எந்த அளவுக்கு கடந்த காலத்தை அறிந்து வைத்திருக்கிறோமோ அந்த அளவுக்கு நாம் எதிர்காலத்தை கட்டமைக்க முடியும்.
பண்டைய ஆவணத்தை படிப்பதும் அதன் ரகசியங்களை வெளிக்கொண்டு வருவதும் பிரபஞ்சத்தை பற்றிய பல புதிர்களுக்கு விடையளிக்கக்கூடும்.